Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஸ்ரீஜா வந்து அந்த கனியை சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து மாடியில் வந்து அசந்து வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தாரா இருக்காங்களே, அவங்க வந்து மித்ராக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மித்ரா, எனக்கா ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? சொல்லுமா, நீ கேட்டு நான் பண்ணாமல் இருப்பேனா? அந்த இதை வந்து யார் சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மித்ரா, என்னோட சின்ன மருமக தான் சாப்பிட்டா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நீ இவ்வளோ ஜாக்கிரதையாக வந்து இல்லாமல் போயிட்டியே அப்படின்னு சொல்லும்போது, நீ ஏதாவது பண்ண முடியுமா? என் ஸ்ரீஜா வந்து ரொம்ப பாவம் அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது வந்து, என்னம்மா இப்படியெல்லாம் பண்ணி வச்சா என்னால் என்ன செய்ய முடியும்? என்னால் எதுவும் செய்ய முடியாது. மந்திரவாதி மி மித்ரா வந்து பேசி முடிச்சுட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அக்கா எதுவும் சொன்னாங்களாக்கா? சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தங்கரபாண்டி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. சங்கரபாண்டி, எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது, மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஃபீல் பண்ணுறாங்க. என்னோடய பொண்ணுக்கு என்ன ஆக போகுதோ, நான் வந்து ஸ்ரீஜா வந்து என் பொண்ணு போல தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவள் என்னை திட்டினாலும் சரி, உதைச்சாலும் அடித்தாலும் அவள் தானே என்னோடய பொண்ணுங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாடியில் வேற தன்னந்தனியாக இருக்கா, நம்ம போய் யதார்த்தமாக போய் பார்த்தாலும் பிரச்சனையாயிடும், பார்க்காம இருந்தாலும் பிரச்சனையாயிடும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி இருக்கிறப்ப ஹாலில் உட்காந்து எல்லோரும் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாடியில் வந்து நம்ம ஸ்ரீஜா வந்து அப்படியே கேஷுவலாக உட்காந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதோ வித்தியாசம் வந்து தெரியுது. அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடக்கிறாங்க. அவங்களால பொறுத்துக்க முடியல. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கேருந்து கத்தக்கூட முடியலையே, சரி கீழே இறங்கி வரலான்னு சொல்லிட்டு பொறுமையாக நிதானமாக வந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. படிக்கட்டில் வரும்போது வந்து பார்வதி வந்து நோட் பண்ணுறாங்க, எதுக்காக ஸ்ரீஜா வந்து வரா அப்படின்னு சொல்லும்போது, ஸ்ரீஜாக்கு ஏதோ பிரச்சனை பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பார்வதி சொன்னோன்னே ஸ்ரீஜாங்கிற மாதிரி எல்லாரும் வந்து வேக வேகமாக போகிறாங்க. படிக்கட்டு லேண்டிங் பக்கத்தில் வந்து உட்காந்துடுறாங்க ஸ்ரீஜா. அவங்களால முடியல. ஹஸ்பண்டு சார் வண்டி எடுங்க, நம்ம ஃபஸ்ட்டு எதுவாக இருந்தாலும் அவங்கள்ட்ட போய் காட்டிட்டு வந்துடுவோன்னு சொன்னோன்னே, ஸ்ரீஜா அமைதியாருமா அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் வந்து ஸ்ரீஜாக்கு ஆறுதல் சொன்னவங்க அப்படியே ஸ்ரீஜா வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தூங்க ஆரம்பிச்சோன்னே வந்து ஹஸ்பண்டு சார் சீக்கிரம் போங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்கிறப்ப ஒரு பக்கம் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஒருத்தவங்க வந்து ஸ்ரீஜா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு முக்கியமான ரூமுக்கு வந்து ஸ்ரீஜா வந்து கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எடுத்தோன்னே கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சதுனால உடனே வந்து என்னது அந்த ரூமுக்கா, எதுக்காக வந்து அங்கே போகிறோம், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி தான் அங்கே இருக்கிற சூர்யா, மாரி, ஆஸ்னி, பார்வதி எல்லாரும் வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சிஸ்டர் நமக்கு தெரியும், ஆனால் எதுவும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சங்கரபாண்டி வந்து அளவுக்கு மீறியே வந்து பாசத்தினால அழுகுறாங்க அந்த இடத்துல. உடனே ஏய் சங்கரபாண்டி அமைதியாரு சரியா, எனக்கும் மருமக தான், அது மட்டும் இல்லாமல் எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அவள் நம்மளோட எதிரி டீமோட சேர்ந்தவ. அப்படி இருக்கும்போது நம்ம ஓவராலாக வந்து வருத்தப்படக்கூடாது, சரியா? நடக்கணும்னு இருக்கு, நம்மளால் மாற்றவும் முடியாது, சரியா? கொஞ்சம் அளவை கம்மி பண்ணிக்க. ஏன் முன்னாடி அவங்களுக்காக வந்து ஃபீல் பண்ணுறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. சாரி சிஸ்டர், இருந்தாலும் என்னோட பொண்ணுன்னா அது ஸ்ரீஜா மட்டும்தான். அவளை நான் என்றைக்குமே வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். நீ சொல்கிறதெல்லாம் ஓகே தான்டா, ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம சைடு அவள் இருந்திருந்தானா தங்கத்தட்டில் வச்சு தாங்கு தாங்கு தாங்கியிருப்போம். அவள் அந்த பக்கம் போயிட்டா இல்லை அப்படின்னு சொல்லும்போது உள்ளே வந்து ஸ்ரீஜா வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு புரியாமல் அந்த இடத்துல சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிள்ளையார் சிலை இருக்கு போல இருக்குது. ஸ்ரீஜா சொன்னதெல்லாம் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மாறி, கடவுளே நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் வந்து ஸ்ரீஜாவை பத்திரமா பார்த்துக்கணும், தயவு செஞ்சு ஸ்ரீஜாவை பார்த்துக்கோங்க. அவரோட ஆசை என்ன, அவள் நல்லபடியாக வந்து அம்மாவாகணும் தான் அவரோட ஆசை. அம்மா அம்மான்னு பசங்க எல்லாரும் வந்து கூப்பிடணுன்னு ஆசைப்பட்டா, என்னையும் பெரியம்மா ஆக்கணும்னு அவள் ஆசைப்பட்டா. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன், ஸ்ரீஜா வந்து அப்படி என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சிருங்க, பார்த்துக்கங்க ஸ்ரீஜாவை நல்லபடியா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றப்ப ஆஸ்னிலேருந்து எல்லாரும் மாறி நீ எதுக்கு கவலைப்படாத, ஸ்ரீஜாக்கெலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ரீஜா வந்து தெம்பா ஏஞ்சி வந்துருவாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெள்ளை கலர் கோட் போட்டவங்க அப்படியே ஸ்ரீஜாவுக்கு பக்கத்துலேயே இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க சுற்றி என்னென்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிற விஷயத்தெல்லாம். உடனே வந்து ஸ்ரீஜாவுக்கு பக்கத்தில் இருந்துக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி பேப்பரில் விடுங்க, கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஸ்ரீஜா வந்து இந்த மாதிரி தூங்கிட்டாங்கங்கிற மாதிரி கையெழுத்து போட்டுறாங்க போல இருக்கு. வெளியில் வந்து வராங்க அந்த இடத்துல. வெளில வந்தானே என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க சுற்றி இருக்கிறவங்களாம். ஸ்ரீஜாக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறப்ப அவங்க நல்லா தூங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒரு இக்க வச்சு பேசிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிடுறாங்க. உடனே வந்து சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னு வந்து ஸ்ரீஜாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து ரொம்ப வேதனையோடு இருக்காங்க. அப்படி ஸ்ரீஜா வந்து என்ன ஆசைப்பட்டா, அவள் வாழ்க்கையில் வந்து ஆசைப்பட்டது எதுவுமே வந்து நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப மாரிக்கு வந்து கொஞ்ச நேரம் கழித்து தான் வந்து ஞாபகத்துக்கு வருது. ஓ, அந்த அம்மன் வந்து நம்ம கிட்ட வந்து மூணு வந்து மந்திரத்தை வந்து சொன்னாங்க. ஒரு மந்திரம் தேவிக்காக பயன்படுத்தியாச்சு, இன்னொரு மந்திரம் வந்து வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப மாரி மட்டுக்கும் வேக வேகமாக வந்து அந்த பில்டிங்கோட மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க. மொட்டை மாடிக்கு போய் அந்த இடத்துல வந்து உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு, நீங்கள் தான் வந்து என்னோடய ஸ்ரீஜாவை வந்து நல்லபடியாக வந்து வச்சதெல்லாம் நிறைவேறணும், அவள் வந்து அம்மாவாகி பசங்களை நல்லபடியாக வந்து பார்த்துக்கணுன்னு மனசில் வந்து நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து அந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்க ஆரம்பிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தாராவும் சங்கரபாண்டியும் வந்து மாறி எங்கே போகிறா, இந்த மாதிரி நேரத்தில் வந்து மாரியெல்லாம் விட்டுட்டு போக வாய்ப்பே இல்லையே, எதுக்காக போவா, நம்மளை விட வந்து அவளுக்கு ரொம்ப வந்து நம்பிக்கை அதிகம் இல்லை, ஒருவேளை சாமியை வந்து கும்பிட்றதுக்காக வந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னால் புரிஞ்சிக்க முடியல சங்கரபாண்டி அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாசாக வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.